கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் புலம்பல் 3:31. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. இந்த எரேமியா எழுதுனது தான் புலம்பல். புலம்பல் புத்தகத்தின் வாயிலாய் ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை, பூஸ்ட் பண்ணக்கூடிய வார்த்தை, விசுவாசத்தை தூண்டக்கூடிய வார்த்தை, விசுவாசத்தில் பலப்படும்படியான வார்த்தை, நம்மளை உற்சாகப்படுத்தும்படியான வார்த்தை சொல்லி பார்க்கும்போது ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். உண்மை. அதுதான் சங்கீதக்காரர் கூட சொல்றார், தாயும் தகப்பனும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக்கொள்வார். அப்போ இந்த வசனத்தில் பார்க்குறோம் உண்மை என்னன்னா, தாய் தகப்பன் நம்மளை கைவிடுவாங்க, மனைவி கைவிடலாம், கணவர் கைவிடலாம், நண்பர்கள் கைவிடலாம், சொந்த பந்தங்கள் கைவிடலாம், அரசாங்கம் நம்மளை கைவிடலாம். ஆனால் நம்மை படைத்த, நம்ம பேர் சொல்லி அழைத்த, தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை முன்குறித்து அழைத்த தேவன் சொல்கிறார், நான் என்னென்றைக்கும் கைவிட மாட்டேன். அல்லேலூயா. ஆகவே கைவிடாத கர்த்தரை நம்ம இறுக பற்றி கொண்டு அவருடைய கரத்தை பிடித்து கொண்டு நாம் நடப்போம். அவர் நம்ம என்னென்றைக்கும் கைவிட மாட்டார். இது வரைக்கும் கைவிடலை, இனியும் கைவிட மாட்டார். தொடர்ந்து நடத்துவார். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். இயேசு நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. அந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தையில் நடக்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.